Hi hello viewers, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த January மாதம் வளர்க்க வேண்டிய ஒரு 5 முக்கியமான காய்கள்ங்க. எல்லா வகையான காய்களும் எல்லா வகையான வந்து உங்களுக்கு கொடி வகைகளும் இந்த மாதம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் இருந்தாலும் இந்த 5 வகையான காய்கள் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த சீசனுக்கு கொத்து கொத்தாக காய்க்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற 5 காய்கறிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ இந்த காய்கறிகள்லாம் உங்கள் வீட்டில் இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான காய்கறிகள் தான். பட் ஆனால் இந்த மாதம் அற்புதமாக இது வந்து காய்க்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசன், இந்த சீசன்லேருந்து எல்லாமே நான் சொன்ன மாதிரி வந்து எல்லா வகையான கீரைகள் எல்லா வகையான கொடிகளும் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் வெண்டைக்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து உங்களுக்கு பிஞ்சு பிடிச்சி நிறையவே காய் வரதை பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாங்கள் எப்படி இருந்தாலும் வந்து எல்லா செடியிலேருந்து சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு 40-50 வெண்டைக்காயாவது இருக்கிறோம். அந்தளவுக்கு வந்து வெண்டைக்காய் வந்துட்டுருக்கு. ஸோ என்னோடய ஹார்வெஸ்ட்லாம் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ், அதுக்கப்புறம் என்னோட வந்து யூடியூப் கம்யூனிட்டி பேஜில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்ப்பீங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து நல்லாவே காய்ச்சிட்ருக்கு. இது ஒரு பிளான்ட்டுன்னு மட்டும் இல்லைங்க, எல்லா பிளான்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லாவே காய்ச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து ஜம்போ வெண்டைக்காய் வெரைட்டி. ஸோ இதுவும் சூப்பராக காய்ச்சிட்ருக்கு. நார்மல் வெண்டைக்காய் வெரைட்டியும் எனக்கு வந்து சூப்பராகவே காய்ச்சிட்ருக்கு. ஸோ அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்க, சரி அவரைக்காய். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சூப்பராகவே வந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து பூ பூக்கல காய் காய்க்கல நிறைய பேர் அவரைக்காய் வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ அவரை வந்து இந்த சீசனில் நிறைய பேர் வந்து நல்லாவே காய்ச்சிட்டு இருக்குன்னு எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ பூ பூத்து காய் காய்க்கலைன்னா தேமூர் காரசல் தெளிங்க, இது உங்களுக்கு நல்லா பலன் கொடுக்கும். அவரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து எனக்கு வந்து இது கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ வச்சிட்ருக்கு. ஸோ இந்த பூ வச்சு இதுலேருந்து எல்லாமே எனக்கு காயாக மாறிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ அவரை வந்து எனக்கு அந்தளவுக்கு அபண்டண்ட்டாக காய்ச்சிட்ருக்கு. ஸோ அவரை வந்து இந்த சீசனுக்கு சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு அஸ்வினி பூச்சி தொந்தரவு கண்டிப்பாக இந்த அவரையில் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த செடியில் கூட இருக்குது. ஸோ அஸ்வினி பூச்சி இருந்துச்சுன்னா அந்த நீம் ஆயில் சோப் ஆயில் நீங்கள் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா இதை நார்மலாக வாஷ் பண்ணி விட்டிங்கனாலே போயிடும். ஸோ இது ரொம்ப பயப்படுறதுக்கான தேவை கிடையவே கிடையாது. ஸோ அடுத்ததாக பார்க்குற வெஜிடபிள் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும்ன்ட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சூப்பராகவே காய்ச்சிட்டு இருக்குங்க. ஸோ தக்காளி வந்து இந்த குளிர்காலத்தில் வந்து அற்புதமாக காய்க்கக்கூடிய ஒரு காய் தான். எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கிறது, காய் காய்க்கிறதுன்ட்டு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட் வந்து சூப்பரான கிளைமேட்டு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளி இந்த மாதிரி காய்கறிகள் எல்லா காய்கறிகளும் சூப்பராகவே வந்துட்டுருக்கும். ஸோ தக்காளி நீங்கள் வந்து தாராளமாக வந்து காய்க்கலாம். சரி, அடுத்தது வந்து பார்க்கக்கூடிய வெஜிடபிள் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்தது கத்திரிக்காங்க. ஸோ கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக காய்க்கக்கூடியது. எல்லா செடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்கு. ஸோ நாங்கள் வகை வகையாக கத்திரிக்காய் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய், வெள்ளை கலரில் கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்கான்ட்டு எல்லா வகையான கத்திரிக்காவும் வச்சுருக்கோம். எல்லா வகையான கத்திரிக்காவும் இந்த January மாதத்துக்கு சூப்பராகவே காய்க்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது வந்து டிஃப்ரெண்ட் வேறு வெரைட்டி கத்திரிக்காய், இது வேறு ஒரு வெரைட்டி கத்திரிக்காய். ஸோ இது ஏதோ கடிச்சிருக்கு பாருங்கள். நாங்கள் பறித்து மீதி இருக்கிறதெல்லாம் செடிகளுக்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா நேற்று குரங்கு வந்து இருந்தது, அதை கூட போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய் நாங்கள் சாப்பிட்டது போக இயற்கைக்கும் மீதி வந்து விட்டு வச்சிட்ருக்கோம். அந்த அளவுக்கு வந்து ஏதோ கடிச்சு பராண்டி சாப்பிட்ருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ கத்திரிக்காவும் வந்து சூப்பராக காய்ச்சிட்ருக்கு. ஸோ ஒரு ஒரு செடியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ பூத்து காய்ச்சிட்ருக்கு. ஒரு ஒரு நாளைக்குமே நாங்களும் இதுவும் வந்து நிறையவே பறிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே கத்திரிக்காய் தான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே நிறைய இடத்துல வச்சுருக்கேன். ஸோ கத்திரிக்காயும் சூப்பராக காய்ச்சிட்ருக்கு. அதேமாதிரி கீரைகள் நீங்கள் எல்லா வகையான கீரைகளும் போடலாம். நான் சொன்ன மாதிரி எல்லா வகையான செடியும் போடலாம். பட் நான் சொல்கிற இந்த 5 வகையான செடிகள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே வரும். ஸோ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து பறிச்சது. ஸோ அடுத்த வகையான லாஸ்ட் வகையானது வந்து பார்த்திங்கன்னா காராமணி. காராமணி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீசனுக்கும் சூப்பராக வரக்கூடியது தான். இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாமே செடி மாதிரி இதுவும் பூக்கள் நிறைய பூத்து உங்களுக்கு காய்கள் நிறைய காய்க்கிறதுனால காராமணி நிறையவே உங்களுக்கு காய்க்கும். ஸோ செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு காராமணி இருக்குது. நான் இப்போ தான் விதை கிடச்சது போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து விதை கிடச்சி இது பண்ணிங்கன்னா இந்த சிகப்பு காராமணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான காய், ரொம்ப அதிகமான நியூட்ரிஷன்ஸ் இருக்குங்கிறாங்க. ஸோ சிகப்பில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு அணுக்களை வந்து நான் உங்களுக்கு வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும். அதனால தான் ரெட் கலரில் இருக்கிற காய்கள் அதிகமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெட் கலரில் உங்களுக்கு காராமணி கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சத்தான இருக்குது. ஸோ இந்த 5 வகையான காய்கறிகளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராகவே காய்க்கக்கூடியது. ஸோ இது எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே கொடி வகைகள் எல்லாமே நிறைய செடிகள் இருக்கும். எல்லா செடிகளும் இந்த மாதம் வந்து சூப்பராகவே காய்க்கும். பட் ஆனால் இந்த 5 காய்கள் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ணாமல் இருக்கீங்க, சரியாக வரலன்னா இந்த 5 காய் ட்ரை பண்ணுங்கள். இந்த சீசனுக்கு சூப்பராகவே வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுறது மூலமாக தெரியப்படுத்துங்க. நான் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your Sakthivel. Have a happy gardening day.